தனுஷுக்கு ஐஸ்வர்யாவுடன் சேர விருப்பம் ஏற்பட்டது என்று அப்படி பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் பேசியது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. நடிகர் தனுஷ் கோலிவுட்டின் டாப் டென் நடிகர்களில் ஒருவராக இருக்கிறார். அவரது நடிப்பில் கடைசியாக வெளியான ராயன் படம் விமர்சன ரீதியாக அப்படி இப்படி பேசப்பட்டாலும் வசூல் ரீதியாக நல்ல ரெஸ்பான்ஸையே பெற்றது. இப்படி சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா படத்தில் நடித்து வரும் தனுஷ் ஹிந்தியிலும் கமிட் ஆகியிருக்கிறார். மேலும் இட்லி கடை என்கின்ற படத்தையும் இயக்க நடிக்கவிருக்கிறார். இதற்கிடையே ரஜினியின் மூத்த மகள் ஐஸ்வர்யாவை திருமணம் செய்து கொண்ட அவருக்கு இரண்டு மகன்களும் உள்ளனர். தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் சமீபத்தில் பிரிந்துவிட்டனர். இந்த நிலையில் இந்த ஒரு சம்பவம் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தது. கொஞ்ச நாட்களுக்கு சூழல் இப்படி இருக்க சமீப காலமாக தனுஷின் போக்கில் மாற்றம் தெரிவதாக கருதப்படுகிறது என்றும் ஒரு முறை ஐஸ்வர்யா தனது மகன்களுடன் இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாவில் பகிர்ந்திருந்தார். அதற்கு தனுஷ் லைக் செய்திருக்கிறார். ஆனால் மகன்களுக்காக அந்த லைக்கை அவர் போட்டிருப்பார் என்று பலரும் கூறினார்கள். அடுத்ததாக தான் மட்டும் இருக்கும் புகைப்படத்தை ஐஸ்வர்யா பகிர்ந்த போதும் தனுஷ் லைக் இட்டிருந்தார். எனவே அவரது போக்கில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக பேச ஆரம்பித்தார்கள். இந்த நிலையில் பிரபல பத்திரிகையாளர் அந்தணன் தனுஷ் ஐஸ்வர்யா விவகாரம் குறித்து தனியார் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அப்படி இந்த விஷயத்தில் ரஜினிகாந்த் கடைசியாக தனுஷ் தரப்பிடம் பேசிய போது அவர்கள் சொன்ன பதிலால் ரஜினி உச்சகட்ட விரக்தியில் தான் போனை வைத்ததாக நான் விசாரித்தவர்கள் சொன்னார்கள். தனுஷும் ஐஸ்வர்யாவும் இணைய வேண்டும் என்பதுதான் ரஜினியின் ஆசையாக இருக்கிறது. ஐஸ்வர்யா புகைப்படங்களுக்கு தனுஷ் லைக்கிடுவதே ஒரு மாற்றம் தானே, அவருடன் இணைய வேண்டும் என்ற ஆசை வந்திருக்கலாம். முதலில் தனுஷ் இறங்கி வந்திருக்கிறார், அடுத்து ஐஸ்வர்யா இறங்கி வர வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.